ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐஎன்எம்ல தலைவர்கள் டாப்பிக்கில் எல்லா தலைவர்களுமே வருவாங்க. அதில் ஃபஸ்ட்டு நேதாஜி அவர்களை பற்றி பார்த்தாச்சு. இப்போ வந்து காந்தி அவர்களை பற்றின ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா தகவல்களும், அதாவது Tamil book, social, I N M book எல்லா பகுதியில இருந்தும் எல்லா தகவலுமே மிஸ் ஆகாத மாதிரி இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தகவல், இவரை பற்றின எங்கெங்கே தகவல், எக்ஸாம் ஓரியன்டாக என்னென்ன தகவல் இருக்கோ எல்லாமே எடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவருடைய பிறப்பு, இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு எங்கே பிறந்திருப்பார்னா போர்பந்தர் அப்படின்னு குஜராத்தில் உள்ள ஏரியாவில் தான் இவர் பிறந்திருப்பார். இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா காபா காந்தி அல்லது சந்த் காந்தி இவங்களுடைய தந்தை பேர். இவருடைய அம்மா பேர் வந்து புத்திலிபாய். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இவரோட வாழ்க்கை பாருங்க. காந்தி இளம் வயதில் படித்த நூல் வந்து சிரவணன் பிதுர்பத்தி அப்படின்னு ஒரு நூல். இதை பார்த்து தான் பெற்றோர்களிடம் வந்து எவ்வளோ பாசமாக இருக்கணும் அப்படிங்கிறத காந்தி வந்து லேர்ன் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட் பாருங்க, காந்தி வந்து ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்து தான் உண்மையே பேச வேண்டும் என்பதை உணர்ந்தார். அதுக்கப்புறம் உண்மையை மட்டும் தான் பேசணும் அப்படிங்கிறத தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் என்ன பண்ணியிருப்பார், பாரிஸ்டம் பாரிஸ்டர் பட்டம் வாங்க லண்டன் சென்றிருப்பார். சாரி, இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? எண்பத்தி எட்டில் பாரிஸ்டர் பட்டம் வாங்க லண்டன் பயணம் பண்ணிருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றிருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரலில் தென்னாப்பிரிக்காவில் பயணம் செல்லும்போது தான் இவர் வந்து அந்த இன வெறியை எதிர்கொண்டிருப்பார். அது என்னன்னா, டர்பன்லேருந்து பிரிட்டோரியாவுக்கு ரயில் பயணம் மேற்கொண்ட போது பீட்டர் மாரிஸ்பர்க் இந்த இடத்துல வச்சு தான் அவர் வந்து முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றிருப்பாங்க. இது எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் நடந்திருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, தென்னாப்பிரிக்காவில் காந்தி வெளியிட்ட நூல் வந்து இந்தியன் ஒபீனியன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து அங்கே வந்து வெளியிட்டு இருப்பார் காந்தி. இது மூலமாக தான் மக்கள்கிட்ட வந்து இவர் ஃபேமஸ் ஆவார் அந்த சைடில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இவருடைய வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்திய புத்தகங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளில் கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது அப்படிங்கிற புக்கு, அன் டு this last அப்படிங்கிற புக்கு, அப்புறம் சட்ட மறுப்பு, இந்த மூணு புக்கும் தான் அவருடைய வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்தின புக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருப்பார். இவர் ஏற்படுத்திய ரெண்டு அமைப்புகள் இருக்கு. ஃபீனிக்ஸ் குடியிருப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஏற்படுத்தியிருப்பார். டால்சுதாய் பால் பண் டால்சுதாய் பண்ணை அப்படிங்கிற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து காந்தி வந்து நிறுவியிருப்பார். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா பதினஞ்சில் ஜனவரி ஒம்போதுக்கு தான் இந்தியாவுக்கு வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் காந்தி இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தான் இந்தியா வந்து இந்தியா முழுவதும் சுற்றிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸில் ஜாயின் பண்ணியிருப்பார். இவருடைய மத முதல் போராட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சம்பரான் சத்தியாகிரகம் தான் முதல் போராட்டம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கேதா சத்தியாகிரகம், இதுவுமே அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான போராட்டம். டாக்ஸ் கிராபிங், அதாவது டாக்ஸுக்கு அகெயின்ஸ்டாக இவர் வந்து போராடிப்பார். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அகமதாபாத் மில் தொழிலாளர்கள் போராட்டம் மூணாவது போராட்டமாக எடுத்திருப்பார். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரியில் காந்தியடிகள் முதல் முறையாக சென்னைக்கு வந்திருப்பார். சென்னையில் வந்து பாரதியை பார்த்து இவர் வந்து இந்தியாவின் சொத்து அப்படின்னு காந்தி தான் சொல்லியிருப்பார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கம் காந்தி தலைமையில் நடத்த முதல் அகில இந்திய போராட்டம். இதுக்கு முன்னாடி இவர் போரா நிறைய போராட்டங்கள் பண்ணியிருந்தாலும் அகில இந்திய அளவில் நடந்த முதல் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை இயக்கம் தான். சரிங்களா? இருபத்தி ஒன்று செப்டம்பரில் மதுரைக்கு வந்திருப்பார். விவசாயிகளை கண்டு அப்பொழுதுதான் அவரோட ட்ரெஸ்ஸில் வந்து சேஞ்சஸ் ஏற்படுத்தின ஊருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. அது எப்போ நினச்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் வந்திருப்பார். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒத்துழையாமை இயக்கம் திரும்ப பெறப்பட்டது. எதற்காக திரும்ப பெறப்படும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சில் சௌரி சௌரா நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒத்துழையாமை இயக்கம் திரும்ப பெறப்பட்டது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சௌரி சௌரா எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் காங் காங்கிரஸ் தலைவராக பதவி வகித்திருப்பார். அது எங்கன்னா பெல்காம், பெல்காம் மாநாட்டில். பெல்காம் எங்கே இருக்குன்னா கர்நாடகத்தில் இருக்குது. இதுதான் காந்தி தலைமையேற்ற ஒரே ஒரு மாநாடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கர்நாடகாவில் பெல்காம் என்ற இடத்தில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடர்ந்தார். இந்த சட்ட மறுப்பு இயக்கத்தில் தான் ஒரு பகுதியாக உப்பு சத்தியாகிரகம் நடந்திருக்கும். அது எப்போ இருந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் ஆறுலேருந்து ஏப்ரல் பன்னெண்டு வரைக்கும் நடந்திருக்கும். எவ்வளோ தூரம் போயிருப்பாங்கன்னா நானூறு கிலோமீட்டர் எழுபத்தி எட்டு நபர்களுடன் பங்கேற்றிருப்பார். ஒரே பெண்மணி வந்து பங்கேற்றிருப்பாங்க. அவங்க வந்து சரோஜினி நாயுடு. சபர்மதி ஆசிரமத்திலேருந்து தண்டி வரைக்கும் நடந்திருப்பார். ஓகேங்களா? இதில் உள்ள எல்லா டேட்டாவுமே முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு வந்தீங்கன்னா மார்ச் அஞ்சில் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்பதற்காக காந்தி வந்து வைஸ்ராய் இர்வின் பிரபுவுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கும். அதான் காந்திக்கும் இர்வின் பிரபுவுக்கும் இடையே நடந்த ஒப்பந்தம் தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம். எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செகண்ட் ஹாஃபில் செப்டம்பர் மந்தில் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காங்கிரஸ் உறுப்பினராக பங்கேற்றவர் காந்தி அவர்கள்.
அடுத்து முப்பத்தி ரெண்டில் ஆகஸ்ட் பதினாறில் மெக்டொனால்டு அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆகஸ்ட் நன்கொடையை வந்து அறிவிச்சிருப்பார். அதற்கு எதிராக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்திருப்பார் காந்தியடிகள். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பூனா ஒப்பந்தம் நடக்கும். யாருக்கும் யாருக்கும் நடக்கும்னா காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே செப்டம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்திருக்கும் எரவாடா சிறையில். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். எந்த பகுதின்னு கேட்பாங்க, எரவாடா சிறை. நெக்ஸ்ட் வாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யாருன்னா காந்தியடிகள். அப்போ தான் நம்ம உவேசா சாமிநாதர் இருக்கார்ல, தமிழ் தாத்தா, அவருடைய தமிழ் பேச்சை கண்டு வியந்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டுக்கு காங்கிரஸ் தலைவருக்கான தேர்தல் நடக்கும். அதில் வந்து இவருடைய சார்பாக இவர் வந்து காங்கிரஸ் சார்பாக பட்டாபி சீதாராமையா அப்படிங்கிறவரை நிறுத்தியிருப்பார். அகைன்ஸ்டாக சுபாஷ் சந்திர போஸ்க்கு அகைன்ஸ்டாக காந்தியடிகள் வந்து யாரை நிப்பாட்டினார் அப்படின்னா பட்டாபி சீதாராமையா. எந்த ஆண்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகத்தோட காரணமாக இருந்தவர் காந்தியடிகள் தான். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழுவின் அறிக்கையை திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு காந்தி வந்து இதை சொல்லியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கையை இப்படி விமர்சனம் பண்ணியிருப்பார். அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆகஸ்ட் ஒம்போதாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு வந்து இவரை கைது செஞ்சிருவாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தான் விடுதலை பண்ணப்படுவார். மே அஞ்சில் விடுதலை பண்ணப்படுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ராஜாஜியின் சிஆர் திட்டத்தினை முகமது அலி ஜின்னாவோடு விவாதம் நடத்தினார். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை திட்டம் தான் ராஜாஜியோட சிஆர் திட்டம் அப்படின்னு ஃபேமஸாக அழைக்கப்படுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சில் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. கடைசி வரை இவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை வந்து ஏற்றுக்கவே மாட்டார், எதிர்த்தார். ஆனால் இறுதியாக வேறு வழியின்றி, அதாவது நிறைய கலவரங்கள் நடந்திருக்கும், நிறைய உயிர் சேதங்கள் நடந்திருக்கும், அதனால் இவர் வேறு வழியின்றி பிரிவினைக்கு ஒப்புக்கொண்டார். காந்தி வந்து கடைசியாக இருந்த ஒரு உண்ணாவிரத போராட்டம் வந்து அவர் இறக்குறதுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஜனவரி பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் சமூக நல்லிணக்கத்திற்காக காந்தி வந்து கடைசி உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்திருப்பார். நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதுல காந்தி நாதுராம் கோட்சே அப்படிங்கிறவரால் சுட்டு கொல்லப்பட்டார். மகாதேவ் தேசாய் அப்படிங்கிறவர் காந்தியோட தனிப்பட்ட செயலாளர். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. தனிப்பட்ட செயலாளர் யாருன்னா மகாதேவ் தேசாய். காந்தியின் தனிப்பட்ட செயலாளராக கல்யாணம் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தெட்டு வரை இருந்திருப்பார்.
காந்தியோட இப்போ இருக்கிற ஓவியத்தை வரைஞ்சவர் அதுல் டோலியா. இந்த கேள்வியெல்லாம் இப்போ கேட்குறாங்க நிறைய பேருக்கு, அதனால் இதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுல் டோலியா அப்படிங்கிறவர் தான் காந்தியோட புகைப்படத்தை வரைஞ்சிருப்பார். இவர் நடத்திய பத்திரிகைகள் நவஜீவன், யங் இந்தியா, அப்புறம் வந்து ஹரிஜன் பத்திரிகை, இந்தியன் ஒபீனியன் அப்படிங்கிற பத்திரிகை நடத்தியிருப்பார். மொத்தமாக நாலு பத்திரிகை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய முக்கிய வாசகம் என்னன்னா செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சொல்லியிருப்பார். அதே போராட்டம் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் இறுதி வரை போராடு, ஃபைட் டு ஃபினிஷ் அப்படிங்கிறதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு வெள்ளையனே வெளியேறுங்கிற முக்கியமான இந்த வாக்கியத்தையும் சொன்னவர் யாருன்னு கேட்டால் காந்தி தான் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு இவருடைய இதில் முக்கியமான பாயிண்ட் பாருங்கள். லியோ டால்ஸ்டாய் எழுதிய கடவுளின் ராஜ்யம் உங்களுக்குள் உள்ளது இந்த புத்தகத்துல தான் காந்திஜி அகிம்சை என்கிற உத்வேகத்தை பெற்றார். இது முக்கியமான ஒரு இது. கடவுளின் ராஜ்யம் உங்களுக்குள் உள்ளதுங்கிற புத்தகத்தை எழுதினவர் யாருன்னா லியோ டால்ஸ்டாய். இதில் தான் காந்திஜி அகிம்சை என்ற உத்வேகத்தை பெற்றார். இவர் சொன்ன முக்கியமான கூற்றுகள் ஒரு கூற்று பார்த்தீங்கன்னா கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொன்னவர் காந்தி. நெக்ஸ்ட்டு நான் ஆங்கிலத்திற்கு எதிரானவன் அல்ல, ஆங்கிலேயர்களுக்கு எதிரானவனும் அல்ல, ஆனால் பொய்மைக்கு எதிரானவன், மோசடிக்கு எதிரானவன், அநீதிக்கு எதிரானவன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா காந்தியடிகள். காந்தியின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியை மகாத்மா என அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். காந்தியின் தேசத்தந்தை, காந்தியை தேசத்தந்தை என அழைத்தவர் சுபாஷ் சந்திரபோஸ். பட்டேலை வந்து இவர் வந்து சர்தார் அப்படின்னு அழைச்சிருப்பார். யாரு? காந்தி தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். வல்லபாய் பட்டேலை சர்தார் அப்படின்னு அழைச்சவர் யாருன்னா நம்ம காந்தியடிகள் தான். காந்தியின் சமாதி உள்ள இடம் வந்து ராஜ்கோட். இது எல்லாமே புக்கில் இருக்க டேட்டா ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தகவல்கள்லாம் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பார்க்கலாம். Thank you.